படம் சூப்பராக இருக்குங்க, பார்க்கலாம், பரவாயில்ல.
படம் நல்லா இருக்குண்ணா, சூப்பராக இருக்கு.
நல்ல திரைக்கதை, சூப்பரான திரைக்கதை.
அருமையா இருந்துச்சுண்ணா.
நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குண்ணா.
சிறப்பாக இருக்கு.
நல்லா இருக்கு ப்ரோ.
வேற லெவல் தானே, சூப்பர்.
தரமான சம்பவம், தரமான சம்பவம்.
படம் நல்லா இருந்துச்சுண்ணா.
தரமான சம்பவம்.
சுமாராக இருக்குண்ணா.
படம் பார்க்கலாம்.
நல்லா இருக்கா படம்? நல்லா இருக்கு, சூப்பராக இருக்கு.
Movie எப்படி?
சூப்பராக இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
பிடிச்சிருக்கு. சூப்பராக தலைவர்.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
பார்க்கலாம். நல்லா இருக்கு தலைவர்.
நல்லா இருக்குண்ணா.
நல்லா கதெல்லாம் ஒன்றும் இல்லை தலை, ஆனால் நல்லா பண்ணியிருக்காரு.
நல்லா இருக்கு சார், பார்க்கலாம். ஃபேமிலியோட பார்க்கலாமா?
கண்டிப்பாக.
விக்ரமோட ஆக்டிங் எப்படி?
நல்லா இருக்கு. இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஸ்டோரி.
படம் நல்லா இருக்குண்ணா, பக்காவாக இருக்குது.
படம் நல்லா சூப்பராக நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கு சார், சூப்பராக இருக்கு.
நல்லா இருந்துச்சு.
படம் சூப்பராக இருக்கு. நல்லா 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 இருக்கா?
நல்லா நடிச்சிருக்காப்புலண்ணா. நல்லா இருக்கு. பிடிச்சிருக்குண்ணா.
சூப்பராக இருக்குது படம்.
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருந்துச்சு.
உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆ, பிடிச்சிருக்கு.
விக்ரமோட ஆக்டிங்லாம் எப்படி?
ஆ, விக்ரம் பயங்கரமாக பண்ணுறாரு, நல்லா சூப்பராக பண்ணுறாரு.
ஸ்டோரி எந்த மாதிரி கொண்டு போயிருக்கு?
ஸ்டோரிலாம் பயங்கரமாக இருக்குது. லாஸ்ட்டாக கிளைமேக்ஸில் நல்லா இது பண்ணிருக்காங்க.
பார்ட் 2 வருதா?
பார்ட் 2 வர்ற மாதிரி தான் பண்ணியிருக்காங்க, வரும்.
ஒரு சட்டை கூட போடாமல் ஒரு அற்புதமாக ஒரு அந்த கோமணம் மாதிரி கட்டிக்கிட்டு நடிச்சிருக்காங்க. அதே மாதிரி லேடிஸும் ஒரு ஜாக்கெட்டு இல்லாமல் அந்த புடவை கட்டி நடிச்சிருந்தோடனே உடனே அவர் தங்க எடுக்க போகிறாரு, வராரு. உடனே எல்லாருக்கும் ஜாக்கெட்டு கொடுக்குறாங்க. அந்த ஒரு சாங் ஒரு அற்புதமான அந்த பெண்கள் எல்லாம் ஒரு அற்புதமாக வந்து அந்த ஜாக்கெட் அணிந்துன்னு ஒரு சாங் நல்லா இருக்குது. படம் பிரமாதமாக இருக்குது, எல்லாருமே பார்க்கலாம்.
உடை அரசியல், நிலம் எங்கள் உரிமை.
அந்த கீழ்த்தட்டு மக்கள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து காசுக்கெலாம் ஆசைப்பட மாட்டாங்க. அந்த கனிம வளம் இருக்குல்ல, இயற்கை வளம், அதை வந்து காப்பாற்ற தான் முயற்சி பண்ணுவாங்க. அவங்க காட்டில் வாழ்ந்தாலும் அவங்க எவ்வளோ தான் கஷ்டம் இருந்தாலும் அவங்களுக்கும் பணக்காரன் ஆகணும், படிக்கணும், வீடு கட்டணும், சொந்த கல் வீடு கட்டணும்னு ஆசை இருக்கும். அந்த காட்டில் இருக்கிற வளிமத்தை அந்த கனிம வளம் அவங்களுக்கு இருக்குல்ல, தங்கம், அதை வந்து திருடி வெளில கொடுத்து விற்று பணக்காரன் ஆகலாம். ஆனால் அவங்க ஆக மாட்டாங்க. அவங்க அந்த வாழ்க்கையை தான் விரும்புகிறாங்க. கஷ்டம் எவ்வளோ வந்தாலும் அவங்க அந்த கடவுள் நம்பிக்கையோடு அவங்க வாழ்ந்துட்டு போயிடுறாங்க.
படம் நல்லா இருக்குது. நம்ம விக்ரம் சார் படம் தான். நீங்கள் எப்போ வேணால் வந்து பார்க்கலாம். எல்லா டைம் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் புரியல, செகண்ட் ஹாஃபில் சும்மா பிச்சு கிழிச்சிக்கிறாரு. தாறு மாறு தக்காளி சோறு நடிச்சுதாரு நம்ம விக்ரம் சார். அவ்வளோதான் நம்ம மேட்ரு. மாப்பிள்ள நீ சொல்லியா?
நம்மளை பற்றி ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. ரஞ்சித் அண்ணா படம் தான், எல்லாருமே வந்து பார்க்கலாம். அவ்வளோதான். நான் ரஞ்சித் அண்ணா ஃபேன் தான்.
விக்ரம் படம் ஒரு வித்தியாசமாக இருக்குது. பழைய காலத்து கதை மாதிரி இந்த கோமணம் கட்டிக்கிட்டு அந்த மாதிரி நல்லா இருக்குது, வித்தியாசமாக இருக்குது. இந்த காலத்தில் ஒவ்வொரு நடிகரும் ஒரு கதை கேட்கும்போது இந்த கதை எப்படி இருக்கும், நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இந்த விக்ரம் வந்து எதுவுமே கேட்காம இந்த அளவுக்கு இந்த கோமணம் கட்டி நல்லா பிரமாதமாக நடிச்சிருக்காரு. படம் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஃபஸ்ட் கிளாஸாக பார்க்கலாம், சூப்பராக பார்க்கலாம், எல்லாமே பார்க்கலாம்.
விறுவிறுப்பாக போகுதா?
சூப்பராக போகுது, நல்ல கதை.
Movie எப்படி?
நல்லா இருந்துச்சு, பரவாயில்ல, நல்லா தான்.
ஃபேமிலியோட பார்க்கலாமா?
ஆ, பார்க்கலாம் கண்டிப்பாக. ஃபேமிலி Movie தான், கொஞ்சம் பார்க்கலாம். நல்லா.
விக்ரமோட ஆக்டிங்லாம் எப்படி?
ஆ, நல்லா இருக்கு, பரவாயில்ல. இது எல்லா படத்தோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, பரவாயில்ல.
விறுவிறுப்பாக போகுதா?
விறுவிறுப்பாக தான் போயிட்டுருக்கு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருக்கு.
ம், நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும்.